நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள சோலடாமட்டம் கிராமத்திற்கு புதிய மின்மாற்றியை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். குன்னூர் அருகே உள்ள சோலடாமட்டம் கிராமத்தில் 350க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள நிலையில் கோடமலை கிராமத்தில் மட்டுமே மின்மாற்றி இருந்த நிலையில் சோலடாமட்டம் கிராமத்திற்கு மின் குறைபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த கிராமத்திற்கு ரூபாய் 8 லட்சம் செலவில் 63 kV திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் குன்னூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் சுனிதா நேரு மற்றும் மின்சார வாரிய மேற்பார்வை பொறியாளர் சேகர் மற்றும் உதவி பொறியாளர் ஜான்சன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
சார்பாக சால்வை அணிவிக்கிறார். அடுத்தபடியாக நம்முடைய மின் மாண்புமிகு நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சர்.
மிக மிக தொந்தரவு செய்துள்ளோம். செய்ததன் காரணத்தாலும் நமது அமைச்சர் நமது
70,000 பேர் வரை பெண்கள் இனாமா பயணம் பண்றாங்க. இந்த மாதிரி திட்டத்தை வந்து கொடுத்துருக்காருன்னு சொன்னா நம்ம முதலமைச்சரை மறக்கவே முடியாது. அதே மாதிரி ராஜா அவர்கள் வந்து கொஞ்சம் இல்லை, எல்லாத்துக்குமே அவர் வந்து நின்று வேலை செஞ்சிருக்காரு. கேன்டீன் வேலை செய்கிற ஆளுங்களை போட்டு போயிட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். அது இப்போ பண்ண முடியல. அது தொடர்ந்து இப்போ அதை பட்டா தடையை நீக்கி கொஞ்சம் பேர் போனால் நம்ம பேரில் கலைஞர் இருக்கும்போது தான் நான் இப்போ மந்திரியாக இருந்தேன். 18,000 பேருக்கு பட்டா கொடுத்துருக்கேன். இப்போ மறுபடியும் அதே மாதிரி பட்டா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த நிகழ்வு கூட வெகு விரைவில் வரும் என்று தெரிவித்துக் கொண்டு இங்கே உள்ள யாரானாலும் சரி, நீங்கள் வந்து எப்போ என்றைக்குமே நம்ம முதலமைச்சருக்கு ஆதரவு கொடுக்கணும். நான் முத முதலாக வந்து அங்கே வந்து ஆரம்பிக்கும் போது அப்புறம் மந்திரியாக இருந்தேன். நான் தான் கொண்டு போட்டு கொடுத்தேன். இன்றைக்கு அது குறித்து வந்து இந்த கலெக்டர்ஸ் மீட்டிங்.